வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த saree வந்து பிளெயின் saree தான். இதோட லென்த் பாத்தீங்கன்னா 6.3 மீட்டர் இருக்கும். சாரிக்கு 5.5 மீட்டரும் பிளவுஸுக்கு 80 சென்டிமீட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில வந்து அழகான டேசல் கொடுத்துருவாங்க. அதுதான் இந்த சாரியோட ஹைலைட்டே, ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து பிளெயின் saree தான். இதுல பிரிண்ட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த saree colour போகுமா அப்படிங்கிற உங்க பயம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இது கலரே போகாது. இந்த சாரியில ஜாஸ்தி saree வந்து டபுள் ஷேடடா இருக்கும். அதாவது ரெண்டு நூல் வச்சு வீவிங் பண்ணியிருப்பாங்க. அது நீங்க வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த இதுல பர்பிள் கலரும் பிங்க் கலர் ரெண்டு கலரும் தெரியும். அப்ப ரெண்டு நூல் இதுல மிக்ஸ் ஆயிருக்குது. அதனாலதான் உங்களுக்கு இந்த டபுள் ஷேட்ல தெரியுது. சில சாரியில வந்து சிங்கிள் கலர் தான் இருக்கும். அதாவது ரெண்டு சைடுமே ஒரே கலர் நூல் போட்டு வீவிங் பண்ணியிருப்பாங்க. இப்ப டார்க் கலர் சாரியா இருக்கு அப்படின்னா அதுல வந்து பிளாக் போட்டிருப்பாங்க. லைட் கலர் சாரியா இருக்குன்னா ஒரு பக்கம் ஒயிட் கலர் போட்டிருப்பாங்க, ஒரு பக்கம் அந்த சாரி என்ன கலர்ல இருக்கோ அதே கலர் போட்டிருப்பாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஷேடு தெரியும். இப்ப இதுல வந்து பிளாக்கும் கிரீனும் வச்சு வீவிங் பண்ணிருப்பாங்க. இப்ப இந்த சாரிக்கு நீங்க வந்து அதுல கொடுத்துருக்க பிளவுஸை அழகா ஸ்டிச் பண்ணி போட்டாலும் நல்லா இருக்கும். இல்ல இதுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க வந்து பிளவுஸ் போட்டு கட்டுனீங்களாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரி வந்து நீங்க ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச்சே தேவையில்லை. அதே மாதிரி இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அப்படி வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட வெயிட் வந்து ஒரு சாரி வந்து 500 கிராம் சம்திங் இருக்கும். கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். இந்த கொஞ்சம் பாக்குறதுக்கு சைனிங்காகவும் இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலும் கொடுக்கும். இப்போ நீங்க ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரியெல்லாம் நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம அதுக்கு போடுற பிளவுஸ் இந்த சாரியை ஹைலைட் பண்ணி காட்டும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டபுள் ஷேடு தான். ஒரு கிரே கலரும் ஒரு ஒயிட்டும் இருக்கும். இது வந்து பிங்க்ல வந்து பிங்க்கும் ஒயிட் அந்த மாதிரி மிக்ஸ் ஆயிருக்கும். அதனாலதான் உங்களுக்கு டபுள் ஷேட்ல தெரியுது. சாரியோட வித்துமே நல்லா அகலமா பெருசாவே இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 570 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த சாரி உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு 10ல இருந்து 12 நாள் கண்டிப்பா ஆகும். ஒருவேளை நீங்க ஆர்டர் போட்டு இந்த சாரி வந்துச்சுன்னா அதை வீடியோ எடுத்துருங்க. ஓப்பன் வீடியோ எடுத்தீங்கன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருந்தாலும் கண்டிப்பா நம்ம அதை கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. எல்லாருமே வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது கட்டாயமா இது வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. நீங்க கொடுக்க ஆதரவுக்கும் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரீ பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும், சாரியோட மெட்டீரியல், அதோட ரேட்டு, மற்றவங்க கிட்ட நம்ம கிட்ட எப்படி இருக்கு, இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரீலாம் வருது, அது என்ன டிசைன் இருக்கு, ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கனாலும் நீங்க வாங்கிக்க முடியும். எங்க லோ பிரைஸ்ல கிடைக்குதோ அங்க நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இப்போ இது பார்த்தா ப்ரௌனு எல்லோவும் மிக்சடு, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர்ல தெரியுது. அந்த டேஷில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா அது அவ்வளோ அழகா வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து நம்ம ஒரு பார்ட்டி வேற கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்க ஆஃபீஸ் போறீங்க, இல்லை ஒரு ஸ்கூல்ல டீச்சராக ஒர்க் பண்ணீங்க, இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை நீங்க வேர் பண்ணிட்டு போக முடியும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டதுனால இது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற சாரீ தான். நிறைய பேருக்கு இந்த சாரீ மிக்சிங் சாரியா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் உண்டு. கண்டிப்பா இது ஒரு மிக்சிங் சாரீ தான். அதுக்காக மிக்சிங்னா பாதி பாதி போடுறதெல்லாம் கிடையாது. லைட்டா தந்து ஒரு பக்கம் ஃபுல்லா காதி த்ரெட்டு வச்சும் இன்னொரு பக்கம் வந்து லைட்டா அந்த காதி த்ரெட்ல ஃபைன் த்ரெட் வச்சும் உங்களுக்கு வந்து வீவிங் பண்ணியிருப்பாங்க. எப்பவுமே நம்ம சம்மருக்கு காட்டன் ட்ரெஸ் தேடி தான் அலைவோம். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இது. நீங்க வெளில போறதா இருந்தா தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ரொம்பவே நல்லா இருக்கும், பாக்குறதுக்கும் அழகா இருக்கும். ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். அதுல இதுல ஏதாவது ஒண்ணு பிடிச்சிருக்கா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய்.